ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் திவக்கியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுத பதாம்புஜயுக்மருக்ம வியோமோகதஸ்ஸராணி தனாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய நகுலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததாங்கிரிலும் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தும் சுல்க மாதானுகாமக ஸ்வசர்மமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் ஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மையினர் சேரும் வழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர் பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் அல்லாண்டது இந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்விதிருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படிபோல் புக்கு முழங்கும் பாஞ்சசன்யமும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவிந்த நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சுந்தேற்றுவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். ஆச்சாரிய புருஷர்களால் அபிமானிக்கப்பட்ட அபிமான ஸ்தலங்களை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதிலே இன்றைய தினம் நாம் 11வதாக காண இருப்பது கும்பகோணத்தில் உள்ள சக்கரபாணி கோயில். சக்கரபாணி கோயில் என்பது விஷ்ணுவுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கோயிலாகும். இந்த கோயில் கும்பகோணம் ரயில் நிலையத்திலிருந்து வடமேற்கே 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பின்னர் சூரியனின் பக்தனான சூரியனின் பெருமையை அடக்க விஷ்ணு ஒரு சக்கரம் அல்லது சக்கர வடிவில் தோன்றுகிறார். சக்கரத்தினுடைய இது வந்து பெருமாளும் அதுவும் ஒன்று தான். சிவனைப் போலவே சக்கரபாணியும் தனது நெற்றியில் மூன்றாவது கண் வைத்திருக்கிறார்.
நம்முடைய புராணத்தின்படி இந்த சக்கரம் என்பது சுதர்சனம் என்று அழைக்கப்படுகிறது. சுதர்சன சக்கரம், சுதர்சன ஆழ்வார் என்று அவரை அழைப்பார்கள். விஷ்ணுவின் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதமாகும். அவர் ஒரு காலத்தில் ராஜா ஜலந்தாசுரனை கொல்ல தனது ஆயுதத்தை பாதாள உலகத்திற்கு அனுப்பினார். இந்த ஆயுதம் ஆனது பாதாள உலகத்திலிருந்து காவேரி நதி வாரியாக வெளியே வந்ததாக நம்பப்படுகிறது. ஆற்றில் குளித்து கொண்டிருந்த பிரம்மா கடவுள் ஈர்க்கப்பட்டு கோயில் அமைந்துள்ள இடத்தில் சுதர்சனத்தின் உருவத்தை நிறுவினார். பிரகாசத்தினால், மிக அதிகமாக பிரகாசத்தினால் சூரியன் தனது பிரகாசத்தை குறைத்து கொண்டார். சூரியனை விட இது பிரகாசம் அதிகமாக இருந்ததுனால தன்னுடைய பிரகாசத்தை குறைத்து கொண்டார் இந்த சுதர்சனம் என்பது. அதான் கோளை தலநீளம் கோடி சூரிய பிரகாசம் என்று சொல்வார்கள். அது கோடி சூரியனுடைய பிரகாசம் இருந்ததால், சூரியனுடைய ஒளி மங்கக்கூடிய சூழ்நிலை இருந்ததால் தன்னுடைய பிரகாசத்தை குறைத்து கொண்டார். சூரியன் சுதர்சனரை வணங்கினார். அவர் பக்தியால் மகிழ்ச்சி அடைந்த சுதர்சனர் சூரியனின் அனைத்து சக்திகளையும் மீட்டு கொடுத்தார். விஷ்ணு அன்றிலிருந்து சக்கரபாணி என்ற பெயரை பெற்றார். அங்கே சூரியன் தனது பெயரால் இந்த நகரத்திற்கு பெயரிட விரும்பினார். மேலும் அவர் பக்தியால் மகிழ்ச்சி அடைந்த சக்கரபாணி நகரத்திற்கு பாஸ்கர கஷேத்திரம் என்று பெயரிட்டார். அதாவது அந்த கும்பகோணத்துக்கு பேர் பாஸ்கர கஷேத்திரம். பாஸ்கரன்னா சூரியன். மாசி மகத்தின் போது சூரியன் சக்கரத்தாழ்வாரை வழிபட்டதாக நம்பப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு ஆண்டும் மாசி மகத் திருவிழா பகலில் கொண்டாடப்படுகிறது. இந்த நிகழ்வை நினைவு கூறும் வகையில் பகலில் கோயிலின் தெருக்களில் தேர் இழுக்கப்படுகிறது. இதுக்கு மற்றொரு புராணமும் உண்டு. பெரிய பிரளயத்தின் போது அமிர்த கலசம் சுழன்று கீழே வந்தது. சிவனானவர் பரமேஸ்வரன் தனது அம்பை பானையின் மீது எய்த போது அமிர்த கலசம் வெவ்வேறு துண்டுகளாக கீழே விழுந்தது. அந்த அமிர்தம் கிரகத்தில் உள்ள உயிர்களை விடுவித்ததாக நம்பப்படுகிறது. சர்மசாஸ்திரிகளின் கூற்றின்படி அமிர்தம் சிந்திய பல்வேறு இடங்களில் கும்பேஸ்வரர் கோயில், சாரங்கபாணி கோயில், சக்கரபாணி கோயில், நாகேஸ்வரன் கோயில், சோமேஸ்வரன் கோயில், அபிமுகேஸ்வரன் கோயில், காசி விஸ்வநாதர் கோயில், கும்பகோணம் கம்பட்ட விஸ்வநாதர் கோயில், கௌதமேஸ்வரர் கோயில், பாணபுரீஸ்வரர் கோயில், வராகப்பெருமாள் கோயில், லட்சுமி நாராயணன் மற்றும் வரதராஜர் கோயில் ஆகிய கோயில்களில் இந்த கும்பமானது சிதறுண்டு விழுந்ததாக வரலாறு.
இந்த சக்கரபாணி கோயிலை பற்றி போதிய கல்வெட்டு சான்றுகள் இல்லாததால் சக்கரபாணி கோயிலின் தோற்றம் நமக்கு தெளிவாக தெரியவில்லை. ஆனாலும் கட்டிடக்கலை மற்றும் மைய கருத்துக்களின் அடிப்படையில் இது 15ஆம் நூற்றாண்டில் நாயக்கர் ஆட்சியின் கீழ் கட்டப்பட்டதாக அறிஞர்கள் நம்புகின்றனர். நாயக்க காலத்தில் கும்பகோணத்தில் ஆதரவு பெற்ற 3 குறிப்பிடத்தக்க வைணவ கோயில்களில் இந்த கோயிலும் ஒன்றாகும். அதே மாதிரி மற்றவை ராமசாமி கோயில், சாரங்கபாணி கோயில். 16ஆம் நூற்றாண்டில் ஒரு மதத் தலைவர் கோயிலின் நிர்வாக விவரங்களை கையாளத் தொடங்கினார். 1620ஆம் ஆண்டில் நாயக்கர்களின் திவான் நிர்வாகியான கோவிந்த தீட்சிதர் ராமசாமி கோயிலை கட்டும்போது புதிய கோயிலுக்கும் பழைய சக்கரபாணி கோயிலுக்கும் இடையில் ஒரு வணிக வழித்தடத்தை ஏற்படுத்தினார். இந்த கோயிலுடைய கட்டடம், இந்த கோயிலுடைய கட்டிடக்கலை என்பது மிக சிறப்பானது. அனைத்து சன்னதிகளையும் உள்ளடக்கிய கிரானைட் சுவர்கள் இருக்கின்றன. 5 நிலை ராஜகோபுரம், நுழைவாயில் கோபுரத்தால் துளைக்கப்பட்டுள்ளது. இந்த கோயில் அதன் அழகிய தூண்களுக்கு பெயர் பெற்றது. அழகான தூண்கள் இங்கே இருக்கும். தலைமை தெய்வமான சக்கரபாணி 8 கைகளுடன் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆயுதத்துடன் மைய சன்னதியில் உயர்ந்த அமைப்பில் வைக்கப்பட்டுள்ளது. சக்கரபாணி தனது நெற்றியில் நெற்றிக்கண்ணுடன் காட்சி தருகிறார். இந்த கோயிலின் கிழக்கு மற்றும் மேற்கு நுழைவாயில்கள் முறையே தட்சிண வாயில் மற்றும் உத்தரவன வாயில் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த கோயிலின் வெளிப்புற பிரகாரம் பால்கனியின் வடிவத்தில் செய்யப்பட்டுள்ளது. இரண்டாம் சரபோஜி மன்னர் இறைவனை வணங்கும் வெண்கல சிலை உள்ளது. ஏனெனில் அந்த அந்த இரண்டாம் சரபோஜி மன்னர் இந்த கடவுளினுடைய அருளால் நோயிலிருந்து குணமடைந்ததாக கூறப்படுகிறது. பிரகாரத்தில் கோயிலின் வெளிப்புற உலகத்தில் பஞ்சமுக ஆஞ்சநேயர் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. அகம்பர விநாயகர், பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆகிய மற்றும் விஜயவல்லி தாயார் ஆகியோர் இந்த கோயிலில் அமைந்துள்ள சிலைகள். இந்த கோயில் காவிரி நதிக்கரையில் கட்டப்பட்ட கோயில்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. சக்கரப்படித்துறை என்பது கும்பகோணத்தில் உள்ள ஒரு பிரபலமான மலைவாசஸ்தலமாகும். இந்த காவிரி ஆற்றின் குறுக்கே அமைந்துள்ள கோயிலின் சன்னதிக்கு இணையாக உள்ளது. தெய்வத்திற்காக ஒவ்வொரு நாளும் செய்யப்படும் நெய்வேத்தியம் பிரசாதம் மலைவாசஸ்திலிருந்து சடலங்களை எரிப்பதிலிருந்து வெளிப்படும் புகையை சார்ந்தது. கடவுள் வாழ்க்கை மற்றும் இறப்பு சக்கரத்தை சுழற்சி செய்கிறார் என்ற சித்தாந்தத்தை இது பொருத்தமானதாக காணப்படுகிறது. இந்த கோயில் முக்கியமான ஒரு சித்திரமான விஷயம் என்றால், பொதுவாக சிவன் கோயில்களில் செய்யப்படும் வில்வ அர்ச்சனையால் இங்கு பெருமாளுக்கு அர்ச்சனை செய்யப்படுகிறது. அதாவது சிவன் வில்வ இலை வந்து சிவனுக்கு தான் விசேஷம். அந்த சிவனுக்கு செய்யக்கூடிய அர்ச்சனை போல் இங்கே, ஏன்னா இவருக்கும் நெற்றிக்கண் இருக்குது சக்கரபாணிக்கு, அதனால் சிவனுடைய அம்சமாகவும் இவர் கருதப்படுகிறார்.
அப்படிப்பட்ட இங்கே வந்து சக்கரத்தாழ்வார் சக்கரபாணியாக இருப்பதால் தோஷங்களுக்கும் மற்றும் வியாதிகள் நீக்குவதற்கும் இந்த கோவில் வழிபாடு என்பது மிகச் சிறந்ததாக கருதப்படுகிறது. ஆகவே நமக்கு தீராத வியாதிகள் இருந்தால் அந்த சக்கரபாணியை வணங்கினால் நீரும். அதோடு சூரியனை விட பிரகாசமானவர் என்பதால் நம் வாழ்க்கையும் பிரகாசமாக அமையும் என்பதை கூறி வாய்ப்பு கிடைக்கும் போது சக்கரபாணி பெருமாளை சாரங்கபாணி கோயிலுக்கு பக்கத்திலேயே தான் இதுவும். அந்த கோயிலுக்கு சென்று சக்கரபாணி பெருமாளுடைய அருளை பெற்று வணங்குவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழித்தனம் சீறி அருளாத இறைவாணி இதாராய் பறையலரும்பாவாய். இற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றையல ரொம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவரும்பாவாய். ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.